பொதுவாக தமிழ் தேசியம்னா என்ன, உங்களோட கருத்தை சொல்லுங்க.
இப்போ தமிழ் தேசியன்றது என்ன அப்படின்னாக்க, அதாவது இப்ப இந்தியான்றது ஒரு நாடு, ஜப்பான்றது ஒரு நாடு, அமெரிக்கான்றது ஒரு நாடு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகள் தனித்தனியா இருக்கு. ஒவ்வொரு தேசிய இனங்கள் வாழ்கின்ற ஒரு நாடுக்கு பேர் தான் அந்த இனத்தை குறிக்கிறது தான் அந்தந்த தேசிய இனங்கள் வாழக்கூடிய இடத்தை தான் அந்த நாட்டை வந்து மக்களை வச்சு குறிப்பிடுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல வந்து தமிழ் மக்கள் வாழறாங்க அப்படின்னா தனி குடியுரிமையை பெறணும், தனி தேசிய கொடி வேணும், தனி இராணுவம் வேணும். அது தமிழ் மக்களுக்குன்னு ஒரு தனி தேசிய கொடி இருக்கணும், தனி நாடாக மாறணும். இப்ப இந்தியான்றது ஒரு கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்புக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்கு, ஒரு ஒன்றியமா இருக்கு. இந்தியான்றது ஒரு ஒன்றியம், அந்த ஒன்றியத்துக்குள்ள ஒரு தமிழ்நாடு, ஒரு கேரளா, ஒரு ஆந்திரா, ஒரு மத்திய பிரதேஷ், ஒரு டெல்லி, இந்த மாதிரி வெவ்வேறு மாநிலங்கள்லாம் சேர்ந்ததுல ஒன்றிய அரசாங்கமா இருக்கு. ஆனா தமிழ் தேசியன்ற கருத்து வரும்போது இந்தியா எனக்கு பக்கத்து நாடா இருக்கும், தமிழ்நாடு தனி நாடா இருக்கும். நீங்க இந்தியாவுக்கு போகணும்னா தமிழ்நாட்டுல இருந்து பாஸ்போர்ட் வாங்கிட்டு தான் போகணும். கட் பண்றேன்.